Hello friends, welcome to Mai's kitchen. அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கிட்டு எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகா 5 நறுக்கி வச்சுருக்க பொடி பொடியாக அதுவும் போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். கண்ணாடி பக்குவம் சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப நல்லா வதக்கிறாதீங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க எல்லா இடத்துலையும். நான் அவரைக்காய் பொடி பொடியாக நறுக்கி 1/2 கிலோ வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்ல, சிம்மில் வச்சு வேக விட்டிங்கனாவே போதும். புதிய அவரைக்கானா தண்ணி ஊற்ற தேவையில்ல. நீங்கள் வாங்கி 3 நாள் ஆச்சுன்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. தெளிச்சு விட்டு வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நிறையா தண்ணி ஊற்றிடாம நல்லா கிண்டி விட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுக்கலாம். அது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். நான் வந்து தேங்காய் வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன், துருவி அதையும் போட்டுக்கலாம். இது 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும். போட்டுக்கிட்டு தட்டை மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மெல்ட் ஆயிரும் அந்த சூட்டுக்கு. அது அப்படியே எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு சுருள சுருள கிண்டிக்கலாம். உடச்சி விட்டுக்கோங்க தேங்காய் பூவை. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா ஃப்ரீசரில் வச்சனால நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிட முடியாது. நல்லா அந்த தேங்காயிலையும் சூடு ஏறணும், அப்போ தான் கெட்டு போகாது டக்குன்னு. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Thank you friends. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர்.